என்றால் அவர் இந்த ஜென்மத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இல்லை. பல முறை தெளிவாக சொல்லியிருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாய் வாலை திருத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் சொல்லுவாங்க. இந்த பழமொழிகள்லாம் ஒருத்தவன் எப்படி என்பதை ஒரு இலகுவாக ஒரு ஒரு புரிந்து கொள்வதற்காக நம்ம அதுக்கு நம்ம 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 பயன்படுத்தக்கூடிய சொற்கள் இந்த பழமொழிகள் தான் இது. அது யாருக்கு பொருந்தும்னு கேட்டிங்கன்னா இந்த சவுக்கு சங்கர் அவர்களுக்கு பொருந்தும். இப்போ அதனால் நம்ம வந்து சவுக்கு சங்கர் நம்ம கோவப்பட போகிறது கிடையாது. அவர் பேசுவதில் வந்து நன்மைகளை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம மீது விமர்சனம் வைக்கல, நம்ம மீது நம்ம ஆட்சியில் இருந்திருக்கோம், நம்ம பல கோடி ஊழல் செஞ்சுருக்கோம், அராஜகம் பண்ணியிருக்கோம், இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்கே போய்ட்டு லஞ்சம் கேட்குறாங்க, இந்த கடையில் மிரட்டி அதிகாரம் பண்ணுறாங்க, இது போன்று அவதூறுகளை பரப்பினால் நாம் வந்து அவர் மீது கோபம் கொள்ளலாம். ஆனால் அவர் சொல்வதன் மூலம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய என்பதை சொன்னால் நம்ம கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஏனென்று சொன்னால் முன்னாடி அண்ணாதிற்கு ஏற்றவர் துதிபாடி கொண்டிருந்தார். அப்போது விஜய் அங்கிருந்து சேர்ந்து விடுவார் அதிமுகவில், ராமதாஸ் ஐயா இங்கே சீட்டு கொடுக்காதனால இங்கே போவாங்களா, தே தேமுதிமுக சீட்டு கொடுக்கல இங்கே போவாங்க, ராஜா கொடுக்கல இங்கே போவாங்களா, இங்கே போவாங்களா, இப்படி அங்கேயும் கருத்துக்கள் உருவாக்க மாட்டே இருந்திருக்காரு. ஆனால் அவர்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் யாரும் நிலையான ஸ்டாண்டர்ட்ஸும் எடுக்கல. அந்த பிறகு அந்த கட்சிகள்லாம் பாமக இருக்கட்டும் தேமுதிகலாம் இன்னும் சரியான ஸ்டாண்டர்ட்ஸும் எடுக்கல. அதாவது இப்போ நம்ம வந்து அதாவது மக்கள் மத்தியில் என்ன எண்ணத்தை விதைக்கணும்னு கேட்டாக்கா, இப்போ இவங்களோட நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடு எப்படி இருக்குது, இதை பார்க்கிறவர்கள் மத்தியில் வந்து இவர் வந்து எங்கே வேணாலும் போவார், இவர் சும்மா பொ பொழுதுபோக்கு நிற்கிறாரு, ஒரு டைம் பாஸ் கட்சி நடத்துகிற மாதிரி ஒரு எண்ணத்தை புகுத்துவதாக சொற்களாக அவர் கடைபிடிக்கிறார். மற்றொன்று, இப்படி பேசுவதன் மூலம் மக்களை மனநிலையை மா மாற்றுவது இந்த நாம் தமிழர் கட்சிகளோட பொறுப்பாளர் வச்சுங்களேன், இல்லை பொறுப்பாளர் விட்டது இல்லைங்க, இல்லை அந்த கட்சியில் வந்து எம்எல்ஏ எம்பி நிற்கணும், ஒரு பொறுப்பு தொகுதி நிற்கணும் போட்டி போடுறவங்களும் வந்து இதில் நின்று நம்ம பல தடவை லட்சங்களை செலவு பண்ணி சேர்ந்தால் திரும்பி ஆட்சியை பிடிக்க முடியுமா, இந்த பணத்தை எப்படி மீட்பது, இப்படி நம்ம அந்த அந்த நோக்கத்தை வந்துவிடுது, அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது அப்படிங்கிற நோக்கத்தில் அவங்கள மைண்டை மனம் மாற்றுவது தான் இவரோட குறிக்கோள். அப்படி மாற்றும் போது இப்போ என்ன பண்ணுவோம்னாக்கா, இந்த கட்சிக்கு வர்றதை நிறுத்துவாங்க, இல்லை கட்சியிலேருந்து யாரும் போட்டி போட்டாங்கன்னா விலைக்கு போவாங்க. இப்போ இதில் புதிதாக வாக்காளர் கூடிய நபர்கள்லாம் ஏற்கனவே தொடர்ச்சியாக அந்த நாம் தமிழர் கட்சியை பார்க்கின்றவர்களுக்கெல்லாம் எல்லாமே உங்களுக்கு தெரியும் இந்த நாம் தமிழர் எப்படி தனித்தோடு இயங்குகிறது, இவரோட கோட்பாடு கொள்கைகள், இவர் எதுக்காக போராடுறாங்க, ஆட்சிக்கு வந்தனோ கட்சிக்கு போட்டியிட நாம் தமிழர் இயக்கம் தோன்றதுக்கு காரணம் என்ன, நம்ம போட்டியிட்டால் தனித்து நம்ம தலைமையில் இயங்கினாதான் ஒரு எல்லாத்தையும் மாற்ற முடியும் அப்படி கோட்பாடு சித்தாந்தத்தோடு தான் நாம் தமிழர் சேர்ந்த விஷயமும் அவங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இவர் சவுக்கு சங்கர் இப்படி பேசுவதன் மூலம் என்ன பண்ணுவாங்கனாக்கா, அதாவது விஜயை தூக்கி பிடிக்கணும் போது அவ்வளோதான் இப்போ காரணம். அதாவது நாம் தமிழர் கட்சி கேலி செய்வதன் மூலம் விஜயை தூக்கி பிடிக்க வேண்டும். அப்போது இவர்கள் இருந்தால் ஜெயிக்க முடியாது, பல லட்சங்கள்ல செலவு பண்ணி ஐம்பது லட்சம் போல செலவு பண்ணிட்டாங்கன்னு ஒரு எம்எல்ஏ என்ன ஆகும், திருப்பி அவர் ஆட்சி கை பிடிக்க முடியாது, என்ன செய்வாங்க, அந்த பணத்தை எப்படி மீட்பாங்க, விரக்தியில் போயிடுவாங்க அப்படிங்கிற கருத்தை வந்து சவுக்கு சங்கர் வைக்கிறார்.
அதாவது இவர் இவர் சொல்வது என்ன காரணம் என்னாக்க, எப்படியாவது இந்த பிற கட்சியில் சீமானை வெற்றி பெற முடியாது, சீட்டு பெற முடியாது, இப்படியே பயிற்சி எடுத்துகிட்டே என்ன ஆக போகுது அப்படி சொல்லும்போது ஏதாச்சும் ஒரு கட்டில அதிமுக நோக்கியோ இல்லை விஜய் கொஞ்சம் சார்ந்து இழுக்கும் போது அப்போ கூ கூட்டணிக்குள்ளே தள்ளப்படுகிறார். அவர் பேசலாம் சீமானு கேட்க மாட்டார். ஏன்னா இவர் வந்து நேரத்தை மாதிரி பேசுறான்னு தெரியும். அப்பொழுது ஏற்கனவே திராவிட கட்சிகளிட போய் விமர்சித்து கொண்டிருக்கிறார் சீமானன். மாற்று இரண்டு இரண்டு கட்சியும் ஒழிக்க வேண்டும், இவர் ஊழல் கொஞ்சம் சலித்தவர்கள் அல்ல, மாற்ற ரெண்டு பேரும் துடைச்ச வேண்டும் அப்படின்னு பகிரங்கமாக பேசுகிறார். அப்போ இந்த கட்சியில் எப்படியாவது சீமான சீட்டுக்கு ஆசைப்படுத்தி பத்து சீட்டு சீட்டு கிடைக்க முடியும், அதில் சேர்ந்து பயணிச்சா அதிகாரத்தை கைப்பற்றலாம், தனித்து இங்கே இப்போ முடியாது அப்படி சொல்வதன் மூலம் அங்கே போயிட்டாக்க மனநிலையை மாற்றி பேசி பேசி மாற்றிட்டே இருந்தாக்க அப்புறம் பிற்காலத்தில் இவர் தான் ஒழிக்க போகிற சொல்ல கூட்டு திராவிடத்தை கொடுத்து ஒழிச்சு அண்ணாதிமுக சேர்ந்து கூட்டு சேர்ந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு கெட்ட பேரை உருவாக்குறதுக்காக தான் முயற்சிக்க கொண்டிருக்காரு. இந்த நீங்கள் சொல்வதெல்லாம் வந்து ஒருபொழுதும் இந்த நாம் தமிழ் தம்பிகளும் சரி மாற்றது யாரும் வந்து ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். நீ என்னதான் பேசினாலும் அதை வந்து நாங்கள் வந்து விமர்சனம் வைக்க மாட்டோம். நீ கேள்விக்கு நக்கலாக பண்ணலாம். அது அது அந்த நெறியாளர் வந்து இப்போ புதுசாக ஒரு பையன் வந்திருக்காப்புல, அந்த சவுக்கு சங்கரும் நக்கலா அவனுக்கு பயிற்சி கொடுத்துருக்காப்புல, இந்த மாதிரி கேளு தம்பி நீ நக்கலா சிரிங்கிறாப்புல. தம்பி கேட்குறாப்புல, அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மிகத்த கட்டமைப்பை உருவாக்கிட்டதாக்க அடித்தளமாக இருக்க வேண்டும். ஒரு நீண்ட நாள் ஒரு கட்டடம் உழைக்கணும்னு சொன்னீங்கன்னாக்க இந்த கட்டடம் அடித்தளம்ல ஸ்ட்ராங்காக இருக்க தவறு இல்லை அப்படின்னு சொல்கிறாப்புல. அது சவுக்கு சங்கர் சொல்கிறது சரி சரிதான் அது. ஆனால் உடனடியாக கட்டி வீடு கொடுக்குறவங்கள்ட்ட சாவி கொடுத்தீங்கன்னா உடனே வாங்க, நீ இப்போ கட்டிட்டு நூறு வருஷம் வீடை கொடுத்தீங்கன்னாக்கா அது யார் வாங்குவா அப்படின்னு சொல்லுகிறார். இங்கே வந்து நூறு வருஷம்தான் நூறு வருஷம் தான் ஒரு கட்டடம் இருக்க போகுது, உத்தரவாதம் பார்த்தீங்களா? அந்த நூறு வருஷம் இருக்கிற கட்டடத்தையே நம்ம சிறப்பாக கட்டணும்னு நினைக்கிறோம். ஆனால் இது வந்து தொடர்ச்சி நூறு வருஷத்துக்கு மேலே பலாயிரம் ஆண்டுகளாக தொடர்ச்சி ஒரு நிலத்தை அரசியல் பெறணும்னா பொறுமை கற்ப தவறில்லை, நல்ல ஸ்ட்ராங்காக கூட கட்டலாம் அப்படிங்கிறதான் சீமானோட கருத்து. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவர் தூ சொல்லுவதற்கு என்ன, திராவிட கட்சின்னாவே தமிழர் அல்லாத ஒரு கட்சியாக தான் இருக்கிறது. அதில் உள்ள செலுத்துகிற எம்எல்ஏக்களை எம்பிக்கள்லாம் ஆதிக்க சொத்து உடையாக இருக்கிறது. இந்த கட்சியில் போயிடக்கூடாது, அதற்கு ஏற்றவாறு தான் விஜய் அவர்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது திரையில் எப்படி ந நடிப்பாரோ அதே தான் மேடை போட்டு பேசணும் ஒரு செயற்கையாக இருக்கிறது. இவர்களை நம்பி எல்லாம் அறியாமையில் தான் அந்த கூட்டம் ரசிகர் கூட்டங்கள்னு செல்லுகிறது, பேச்சை கவர்கிறது. ஒரு ஒரு காணொலியை பார்க்க முடிஞ்சது. அதில் போயிட்டு ஒருத்தவங்க ஒரு பெண்ணு ஓட்டு கேட்குறாங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்க? திமுக தாங்க ஓட்டு போடுவேன், ஆயிரம் காசு கொடுத்தாருங்க, சிறப்பாக இருக்கிறது. இப்படிப்பட்ட கேடுகட்ட மக்களை வைத்து கொண்டு தான் இந்த தமிழ்நாடு எப்படி ஒரு மாற்றத்தை உருவாக போகிறதுன்னு தெரியல. என்னதான் அந்த மக்கள் நாட்டு பார்க்குறாங்கன்னு தெரியல. ஆயிரம் காசு கொடுத்தா போதும், இந்த ஆயிரம் எப்படி கொடுக்குறாங்க, எதுக்காக கொடுக்குறாங்க? இப்போ தேர்தல் காட்டில் கடத்த கட்டத்தில் பைசா கொடுத்து ஓட்டு வாங்குறாங்களே, இப்போ இது வரைக்கும் இன்னும் செஞ்சதை சொல்லி ஓட்டுக்கலையே, அப்புறம் சிந்திக்கிற மனநிலை எப்பொழுது உங்களுக்கு வரப்போகுது?
இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் சவுக்கு சங்கர் போன்றவர்கள்லாம் திராவிட கட்சிகளை நம்மளை வந்து தள்ளிக்கிட்டே இருக்கிறாரு. ஏன்னா அவர் காற்றுள்ள போய் தூற்றிக்கொள்ளுப்பாங்க பார்த்தீங்களா? அதேமாதிரி பிற கட்சிகள்லாம் பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸ் பொலிட்டிக்கல் வச்சு எடுக்கிறாங்க. கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் இது போன்ற கொஞ்சம் ஜீனியஸ் பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் பண்ணுறவங்கள வச்சு ஒரு திட்டமிடலை வகுக்கிறாங்க. இப்போ ச இது யூடியூப்பில் இருக்கிற மக்கள் பேசும்போது நிறைய மக்கள் பார்க்கப்படுகிறாங்கன்ற போது அதன் மூலியமாக இப்போ இதெல்லாங்கிறப்ப தான் அந்த சவுக்கு சங்கரை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். பின்பு அதிமுக பயன்படுத்தி கொண்டது. பிறகு இப்போ வந்து விஜய் வந்து கிடக்கிறவ அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் பல கோடி வச்சிருக்கிறாரு. எதுக்கு அவருக்கு ஒரு வீடு தேவை, நமக்கு ஏன் நம்மளுக்கு காற்றில் துட்டுக்கொள்ளும் போல கொடுக்குற காசை நம்மள வாங்கிட்டு ஏதாச்சும் பேசி விடுவோம், நமக்கு என்னென்ன பட்டான் அப்படிங்கிற இதில் அவங்க நம்மளை பயன்படுத்தி கொடுக்குறாங்க. நம்ம பேச விட்டாங்க ஏதாச்சும் மக்கள் மதில் மாணவர்கள் பேச விட்றாங்க, அதை நம்மையா விடணும் அப்படிங்கிறாங்கள. சங்கரம் கல காசுகளை பெற்றுக்கொண்டு தான் இந்த வேலை செய்வார், சும்மாலாம் செய்ய மாட்டாங்க, அவருக்கு அக்கறது இல்லை. இதில் சவுக்கு சங்கர் கேலி செய்வது நோக்கம் என்ன? இது ஒரு கல்லூரி, இது சீமான் நடத்த கல்லூரி, வந்து படிப்பாங்க, மூணு வருஷம் படிச்சுட்டு போயிட்டே இருப்பானோ அப்படின்னு கொடுக்குறாரு. நாங்கள் சொல்கிறோம், கல்லூரி என்பது படிச்சுட்டு போனால் தான் மதிப்பு. இந்த கல்லூரியில் படிச்சுட்டு வருஷம் ஒழுங்காக அந்த மூன்றாண்டுகள் போனால், நாலு மூணு நாலு ஆண்டுகள் முடித்துவிட்டு போனால் தான் அந்த கல்விக்கு பெருமை, அந்த ஆசிரியருக்கும் பெருமை. அங்கேயே தங்கியிருந்தாலும் வச்சுக்கோங்க, படித்து மக்கு பயில தான் படித்து படித்து ஃபெயிலாக கிடப்பாங்க, தான் அங்கேயே தான் ஏனதானமாக கிடப்பாங்க. திருப்பி அதே கல்லூரிக்கு எப்போ நீங்கள் போய் அப்படி படிச்சு மொத்தம் போவான்னு சொன்னீங்களா, திருப்பி வருவார்கள். அதில் திறமையான நல்ல உடைய இருக்கிறவங்க தான் ஒரு ஆசிரியராகவோ ப்ரொஃபஸராகவோ கட்சியோடி கட்சியோடியாகவோ ஒரு திறமை வருவாங்க. அந்த மாதிரி ஒரு கற்று கற்றவர்களை தான் அறிந்து கொள்ளும்போது நல்லா கற்றுக்கொண்டு கூட தான் நாம் தமிழ் கூட இருக்கிறவங்களாம் திருப்பி வருவாங்க. நல்ல பொசிஷனுக்கு மக்களோட கருத்தை எடுத்து வருகிற சொற்களை எடுத்து வருகிற நல்ல ஒரு திறமையாளராக வருவாங்க. நீங்கள் சொல்வது போல் அப்படி இப்படிலாம் போயிட மாட்டாங்க நாம் தமிழ் கட்சியில். ஏன்னா பே நம் நீங்கள் ஒரு சிந்தனையில் ஒரு ஒரு பார்வையில் சிந்திக்கிறீங்க, இன்னொருத்தவங்க ஒரு பார்வையில் சிந்திப்பாங்க, எல்லாம் ஒரே பார்வை கிடையாது. அந்த விஷயத்துல தான் சில பேர்கள் விலகி போகலாம். ஒரு விலைக்கு போதனால ஒட்டுமொத்தம் போயிட மாட்டாங்க. இந்த நாம் தமிழர் கட்சி கொள்கை சித்தாந்தம் அவரோட நிலைப்பாடை வச்சு தான் ஒட்டுமொத்த வளர்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நம்ம பிரம்மாண்ட ஆட்டெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, பொறுத்திருந்து பாருங்க, சீக்கிரம்லாம் இருக்குன்னு அண்ணன் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவர் முன்னாடி முன்ன மாதிரி இல்லை, இப்போ ஒரு ஒரு சமுதாயத்தை மக்களையும் இணைக்கிறார், இணைத்து கொண்டு அவங்களுக்கான போராடுகிறார். யார் தேவை என்பதை அந்த எல்லா மக்களும் உணர்கிறார்கள். இப்போது என்ன சொன்னாலும் விலை போன எடுபடாது. மிஸ்டர் சகு சொல்ற, நீ எவ்வளோ தான் விலைக்கு போனாலுமே நீங்கள் ஆயிரம் விமர்சனம் வைக்கலாம். நீங்கள் கேலி குத்தா சொல்கிறீங்க, நான் கேலி குத்தா எடுக்கவில்லை. அதில் நாங்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், தமிழ் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். நாம் தமிழ் என்ற ஒட்ட தமிழரசன அரசியலை திசை மாற்ற இது ஒரு சவுக்கு சொல்ற போன்ற சங்கங்கள்லாம் இந்த கட்சிகள் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார் என்பதை நம்மளும் உணரல வேண்டும். சரி, வணக்கம்.